மரணத்தை கண்டு பயப்படாத சிலரும் இருக்கிறார்கள். அப்படி தமிழர்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை சங்க இலக்கியங்களை எல்லாம் பார்க்கிற போது நாம் தெரிந்து கொள்கிறோம். நடுகல் என்கின்ற ஒன்றை போரிலே வீர மரணம் அடைந்தவர்களுக்காக நட்டு அந்த நடுகல்லை சுற்றி பாட்டு பாடி மகிழ்ந்து அதற்கு பூச்சூடி வழிபட்டார்கள் என்பதை சங்க இலக்கியங்களில் பார்க்க முடிகிறது. மனிதர்களுக்கு மட்டும் நடுகல் அல்ல, சண்டை போட்ட சேவல்கள் செத்தாலும் நடுகற்கள், சில நாய்களுக்கு கூட நடுகற்களை எழுப்பியிருக்கிறார்கள். இதையெல்லாம் அரசலூர் என்கிற அரசலாபுரம் என்கிற இடத்திலும் இந்தலூர் என்கிற இடத்திலும் சேவல்களுக்காக நடுக்கற்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. எனவே மரணம் என்பதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வதனால்தான் திரு சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல குழவி இறப்பினும் ஊந்தடி பிறப்பினும் ஆளன்று என்று வாளின் தப்பார் என்று சேரமான் கணைக்கால் இருமுறை பாடியதாக ஒரு பாடல் இருக்கிறது. மரணத்தை கண்டு அஞ்சாத காரணத்தினால்தான் புறம் முதுகு காட்டியதாக நினைத்துக் கொண்டு வடக்கிருந்து உயிரிழந்தது நம்முடைய சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றிருக்கிறது. வெண்ணி குயத்தியார் நின்னிலும் நல்ல நன்றே என்று கரிகால் வளவனை பார்த்து பாடுவதாக ஒரு பாடல் இடம்பெற்று இருக்கிறது. ஹூணர்களிடம் ஒரு பழக்கம் இருந்தது. சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் சொன்னார்கள், அந்த காயம் ஏற்படுத்துவது. குழந்தை பிறந்த உடனேயே அதனுடைய முகத்திலே கத்தியை வைத்து கீறுவார்கள். இதுதான் ஹூணர்களுடைய பழக்கம். ஏனென்றால் ஒரு குழந்தையாக இருக்கிற போதே வலியை தாங்கிக் கொள்ள ஒருவர் பழக வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நடைமுறையை ஹூணர்கள் வைத்திருந்தார்கள். நாம் நம்முடைய நாடகங்களையும் காவியங்களையும் பார்க்கிற போது அவற்றிலும் இப்படி மரணத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர்களை பார்க்கிறோம். உதாரணமாக கிரேக்க ரோமானிய இலக்கியங்களுக்கும் தமிழ் இலக்கியங்களுக்கும் நிறைய தொடர்பு இருப்பதை பார்க்கலாம். தமிழ் இலக்கியத்திலே விருந்தினர் என்று சொன்னால் உறவினர்கள் அல்ல, முன்பின் தெரியாதவர்கள் தான் விருந்தினர்கள். அத்தையோ மாமனோ சித்தப்பா மகனோ பெரியப்பா பெண்ணோ உறவினர்கள், அவர்கள் விருந்தினர்கள் அல்ல. இதுவரை நீங்கள் பார்த்தே அறியாத மனிதர் உங்கள் வீட்டுக்கு வந்தால் அவர்களுக்கு நீங்கள் செய்கிற உபச்சாரம் தான் விருந்தோம்பல். இதே மாதிரியான ஒரு பண்பாடு கிரேக்கத்திலே இருந்தது. யுலிசஸ் ட்ராயிலே யுத்தம் செய்துவிட்டு திரும்பி வருவதற்கு பல ஆண்டுகள் ஆகின்றன. அப்போது அவனுடைய மனைவியான பெனிலோப்பை அடைவதற்காக பலரும் வந்து போட்டி போடுகிறார்கள். யுலிசஸ் இறந்து போயிருப்பான், என்னை திருமணம் செய்து கொள் என்று. அந்த பெனிலோப் நுட்பமான ஒரு செயலை செய்வார். நான் ஒரு சால்வையை பின்னிக் கொண்டிருக்கிறேன், அது முடிந்ததும் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று. அத்தனை பேரும் அந்த அரண்மனையிலேயே இருந்து விருந்தோம்பலை எதிர்கொள்வார்கள். அவள் பகலெல்லாம் அதை பின்னுவாள், இரவெல்லாம் எடுத்து விட்டு விடுவாள், பிரித்து விட்டு விடுவாள். கடைசியில் யுலிசஸ் வருவான். ஆனால் யுலிசஸா என்ற அடையாளம் தெரியாது. அவர்கள் இருவருக்கும் ஒரே ஒரு ரகசியம் தெரியும். அவன் யுலிசஸ் மற்றவர்கள் அனைவரையும் வீழ்த்தி விட்டு நான் தான் உன் கணவன் என்று சொல்வான். சரி, இன்று இரவு நாம் இருவரும் படுக்கப் போகிற அந்த கட்டிலை எடுத்து அந்த அறையில் போடலாம் என்று அவன் சொல்லுவான். எப்படி போட முடியும்? நம்முடைய கட்டிலின் 4 கால்களில் ஒரு கால் ஒலிவ மரம் ஒன்று பூமியிலிருந்து வருகிறது, அதுதானே 4வது கால், நம் கட்டிலை எப்படி நகர்த்த முடியும் என்று சொல்கிறான். இதுதான் அவர்களுக்குள் இருக்கிற ரகசியம். நீங்கள் கிரேக்கத்தை நீங்கள் படித்து பார்த்தால் அதிலே மானத்திற்கு ஏதேனும் பங்கம் வந்துவிட்டால் உயிரை மாய்த்துக் கொள்வது என்பது சகஜமாக இருந்தது. பிதாகரசை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். பல சீடர்கள் இருந்தார்கள். ஒரு நாள் அவருடைய எதிரிகள் அவரை துரத்தி கொண்டு வருகிறார்கள். ஒரு அவரை தோட்டத்திற்குள் அவர் மறைந்து கொள்கிறார். எதிரிகள் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் சுற்றி நிற்கிறார்கள். அந்த அவரையை எடுத்து சாப்பிடலாம், ஆனால் வாயு பிரச்சனை வரும் என்பதால் அவர் அதை சாப்பிடவில்லை. 2 நாட்களாக சாப்பிடாமல் இருந்தே இறந்து போனான் பித்தாகரஸ் என்பது கிரேக்கத்தில் இருக்கிற பதிவு. அதை போல மாவீரன் அலெக்சாண்டர் வருகிறான். அவனை எதிர்த்து போராட வேண்டுமா என்கிற கேள்வி வருகிற போது அவனை எதிர்த்து போராடி குரல் கொடுத்தவர் டெமஸ்தனிஸ். மரணம் நிகழும் என்று தெரியும், ஆனால் அதை ஏற்றுக்கொண்டார். ஷேக்ஸ்பியருடைய நாடகங்களிலே நாம் படித்திருக்கிறோம், எல்லாம் புளுட்டாக் எழுதியதனுடைய தாக்கம், அதனுடைய தழுவல் தான் அவருடைய நாடகங்கள், கிரேக்க நாடகங்கள், ரோமாபுரி நாடகங்கள். அதிலே ஆண்டனி, காசியஸ், புரூட்டஸ் ஆகிய இருவரையும் போரிலே எதிர்கொள்கிறான். இனிமேல் வாழ முடியாது என்கிற நிலை வருகிற போது காசியஸ் ஆனாலும் சரி, புரூட்டஸ் ஆனாலும் சரி, உயிரை விட மானம் பெரிது என்று தாங்களே தங்களை மாய்த்துக் கொள்வதைப் போல இடம்பெறுகிறது. அதை போல ஆண்டனி ஆக்டோவியஸிடம் தோற்று போகிற போது ஆண்டனி தானே தன்னுடைய வாளிலே விழுந்து தற்கொலை செய்து கொள்கிறான். கிளியோபெட்ராவிற்கும் இந்த செய்தி வருகிறது. அவளும் தன்னை மாய்த்துக் கொள்வதற்காக ஆஸ்பி என்கிற ஒரு நாகத்தை கடிக்க வைத்து இறந்து போகிறாள். நாகத்தை கடிக்க வைத்து இறந்தால் இரவாமை நிகழும் என்கிற ஒரு நம்பிக்கை எகிப்திலே இருந்ததனால் தான் நாகத்தினால் அவள் மரணத்தை தேடிக்கொண்டாள். இது மட்டுமல்ல, நீரோவனுடைய மரணமும் அப்படித்தான். நீரோ தொடக்கத்திலே மிகச் சிறந்தவனாக இருந்தான். அவனை எப்படியாவது அரசனாக ஆக்க வேண்டும் என்று அவனுடைய தாய் முயன்றார். ஒரு கட்டத்தில் தன்னுடைய தாயையே கொல்வதற்கு அவன் ஆட்களை ஏவினான். அப்போது அவனுடைய தாய் சொன்னாள், அவனை தாங்கியது இந்த வயிறு தானே, இதை கிழித்துக் கொண்டு போங்கள் என்று சொல்லி அவன் மரணத்தை தழுவினான். நீரோ தொடக்கத்தில் சிறந்த ஆட்சியாளன். ஆனால் அவன் மோசமாக போகிற போது அவனை துரத்தி கொண்டு எதிரிகள் வருகிறார்கள். அவன் தொலை தூரத்திலே உள்ள ஒரு கிராமத்திலே ஒரு வீட்டிலே தஞ்சமடைகிறான். அவனை சுற்றி 4 பேர் நண்பர்கள் இருக்கிறார்கள். எதிரிகள் சமீபத்து விடுவார்கள். அப்போது அவனுடைய நண்பர்கள் சொல்லுகிறார்கள், நீ எதிரிகளின் கைகளில் கிடைப்பதை விட நீயாக இறந்து போவது நல்லது என்று. அப்போது நீக்ரோ தற்கொலை செய்து கொள்கிறான். அவன் உதிர்த்த வாசகம், ஒரு மகா கலைஞன் இப்போது இறக்கிறான் என்பதுதான். ஏனென்றால் உண்மையிலேயே நீரோ ஒரு மகா கலைஞனாக திகழ்ந்தான். நீரோவனுடைய ஆசானாக இருந்தவர் செனக்கா. தொடக்கத்தில் நீரோ மிகச் சிறந்த நிர்வாகத்தை கொடுத்ததற்கு காரணமே அந்த செனக்கா அவனை வழிநடத்தியதுதான். அப்படி அற்புதமாக அவனை வழிநடத்தினான். ஆனால் சிலர் பொறாமையின் காரணமாக செனக்காவை பற்றிய தவறானவற்றை எல்லாம் சொல்லி நீரோவனுடைய மனத்திலே நஞ்சை ஏற்றி விட்டார்கள். மாசுபடைந்த அந்த நீரோ அவரை நாடு கடத்த முற்பட்டான். இது நிகழும் என்று செனக்காவிற்கு தெரியும். அவர் ஒரு தீவிலே இருக்கிறார். ஒரு நாள் தன்னை கொல்லுவதற்கு ஆட்களை அவன் ஏவுவான் என்பதும் தெரியும். அதனால் அவர் ஒவ்வொரு நாளும் மரணத்தை நினைத்துக் கொண்டே இருப்பார். எப்படி மரணம் நிகழும் என்று அவர் தன் மனத்திற்குள்ளேயே ஒத்திகை பார்த்துக் கொண்டிருந்தார். எப்படி தாஸ்தோவஸ்கி சைபீரியாவினுடைய குளிர்ந்த சிறையிலே இருக்கிற போது எல்லா காவியங்களையும் தன்னுடைய மனத்திலேயே எழுதிவிட்டாரோ, எப்படி ஆல்பர்ட் ஹிச்காக் ஒத்திகைக்கு முன்பே தன்னுடைய திரைப்படங்களை எல்லாம் மனத்திலேயே படப்பிடிப்பு நிகழ்த்தி விட்டாரோ, அதை போல செனக்கா தன்னுடைய மரணத்தை கூட ஒத்திகை பார்த்து விட்டார். நீரோவனுடைய ஆட்கள் வந்து கதவை தட்டுகிற போது, நீயாக தற்கொலை செய்து கொள்கிறாயா இல்லை நாங்கள் கொல்லவா என்று கேட்கிற போது, நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய கை நரம்புகளை எல்லாம் அறுத்து கொண்டு கொதிக்கிற நீரிலே அமர்ந்து மரணத்தை அணு அணுவாக தரிசித்து அவர் மரணமடைந்தார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி நம்முடைய கிரேக்க காவியங்களிலும் ரோமாபுரியைச் சேர்ந்த காவியங்களில் மட்டுமல்ல, நாம் வாழ்க்கையிலும் மரணத்திற்கு அஞ்சாத பலரை பார்க்கிறோம். ஷே குவாராவை பொலிவியாவிலே இருக்கிற ஒரு பள்ளியிலே கட்டி வைக்கிறார்கள். மரணம் இன்னும் சில நேரங்களில் நிகழப் போகிறது. அப்போது அந்த பள்ளியின் ஆசிரியர் இங்கு வருகிறார். என்ன உங்கள் பள்ளி கட்டடங்கள் எல்லாம் இவ்வளவு மோசமாக இருக்கின்றன? நாங்கள் உங்கள் பொலிவியாவை விடுதலை செய்த பிறகு நல்ல பள்ளி கட்டடங்களை கட்டி கொடுப்போம் என்று நம்பிக்கையாக சொன்னார் அந்த ஷேகுவாரா.
மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, தூக்கு எப்போது வேண்டுமானாலும் நிகழ்ந்து விடலாம். அந்த நேரத்தில் கூட லெனினுடைய நினைவுகளை படித்துக் கொண்டிருந்தார் பகத்சிங். இப்படி எத்தனையோ பேரை வரலாற்றிலே மரணத்திற்கு அஞ்சாதவர்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் இவற்றையெல்லாம் வாசித்தால் இந்த வாழ்க்கை நிலையானது என்பதை போல மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நில்லாதவற்றையெல்லாம் நிலையொன்று உணரும் புல்லறிவாண்மை கடை என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எல்லாம் இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கை நிலையானது என்று நாம் நினைக்கிறோம். பொதுவாகவே போதைப் பொருட்களை எல்லாம் கையாளுபவர்கள் மற்றவர்களுக்கெல்லாம் அது தீங்கு விளைவிப்பதை பார்த்தால் கூட தங்களுக்கு ஒன்றும் செய்யாது என்று நினைப்பதைப் போலத்தான் மரணத்தை நாம் நினைக்கிறோம். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் இறப்பு என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இதை போன்றவே ஒரு கருத்தை நாம் மேக்பத்திலே ஷேக்ஸ்பியர் எழுதுவதை காண முடிகிறது. Sleep the counterfeit of death என்று குறிப்பிடுகிறார். மேக்பத்தினுடைய கோட்டைக்கு அரசன் டங்கன் விருந்தினராக வந்திருக்கிறான். அவன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். லேடி மேக்பத் அவனை கொல், தூங்கிக் கொண்டிருக்கும் போதே கொல், இந்த தூக்கமே மரணத்தின் ஒரு போலிதான், கொன்றுவிடு என்று அவனை உசுப்புகிறான். அதை செய்கிறான் அந்த மேக்பத். அப்போதுதான் மூன்று விதமான தவறுகளை அவன் செய்கிறான். ஒன்று, மன்னனை கொல்கிறான், விருந்தினனை கொல்கிறான், தூக்கத்திலே கொல்கிறான். இந்த மூன்று விதமான குற்றங்களை அவன் செய்கிறான் என்று அதிலே போர்ட்டர் சீன் ஒன்று வரும். அந்த போர்ட்டர் சொல்லுகிறான், இது கோட்டை அல்ல, இதுதான் நரகம் என்று சொல்லுகிறான். அப்படி எழுதியிருப்பார் ஷேக்ஸ்பியர். எனவே உறக்கத்தை போலதான் சாக்காடு என்று திருவள்ளுவர் தெளிவுபடுத்துகிறார். அதே நேரத்தில் ஒன்று சொல்லுகிறார், ஒரு நாளும் வாழ்வதறியார் கருதுவ பல கோடியும் அல்ல பல என்று குறிப்பிடுகிறார். ஒரு நாள் கூட நாம் உருப்படியாக வாழ்கிறோமா? விழிப்புணர்வோடு வாழ்கிறோமா? ஆனால் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். ஒவ்வொரு நாளையும் நாம் விழிப்புணர்வுடன் வாழ்ந்தால் வாழ்கிற நாட்கள் போதும், அதுவே நமக்கு திருப்தியாக இருக்கும். இதைத்தான் செனக்கோ சொல்கிறார், வாழ்க்கை என்பது குறைவானதல்ல, நீளமானதுதான். வாழ வேண்டிய விதத்திலே நீங்கள் வாழ்ந்தால் அது நீளமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் தான் சரியாக வாழாததால் அது குறுகியதை போல தோன்றுகிறது. இன்னும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். முல்லா நசுருதீனை கேட்டார்கள், திருமணமானவர்கள் அதிக ஆண்டுகள் வாழ்வார்களா? அதிக ஆண்டுகள் வாழ மாட்டார்கள், ஆனால் அதிக ஆண்டுகள் வாழ்வதை போல தோன்றும் என்று குறிப்பிட்டார்.
இது முல்லா நசிருதீன் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான செய்தி. எனவே நாம் தெரிந்து கொள்வது ஒன்று என்னவென்றால், மரணத்தை பற்றிய ஒரு முக்கியமான நிகழ்வு என்பது மரணத்தை நாம் புரிந்து கொள்வதில் தான் இருக்கிறது. கலீல் கிப்ரான் சொல்கிறார், இந்த வாழ்க்கையின் இதயத்தை நான் விசாரிக்காமல் மரணத்தின் ரகசியத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? மரணம் என்பது ஒரு ஆடு மேய்ப்பவனை அரசன் ஒருவன் தன் கைகளால் ஆசீர்வதிப்பதற்குள் அவன் நடுங்குவதை போன்ற ஒரு நிகழ்வு என்று குறிப்பிடுகிறார். நாம் சரியாகவே வாழாவிட்டால் மரணத்தை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? நாம் எதையோ நினைத்து ஓடிக்கொண்டே இருந்தால், நிகழ்காலத்திலேயே இல்லாமல் கடந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ நம்முடைய நாட்களை எல்லாம் வீணடித்துக் கொண்டிருந்தால் நாம் எப்படி அந்த மரணத்தை சந்திக்க முடியும்? நாம் எப்படி அதை நுகர முடியும்? நாம் பாரதியார் காலனை பார்த்து உன்னை எட்டி உதைப்பேன் என்று சொல்வதை படித்திருக்கிறோம். பாரதியார் வாழ்நாள் முழுவதும் போராட்டங்களோடும் துயரங்களோடும் வறுமையோடும் வாழ்ந்தவர். அவர் வாழ்கிற காலத்தில் இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்று கனவு கண்டவர். பெண்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். இந்தியா தொழில்களில் மேம்பட்டு இருக்க வேண்டும் என்று விரும்பினவர். சாதிகள் எல்லாம் அழிந்து போக வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அதனால் அவர் காலன் வந்தால் எட்டி உதைப்பேன் என்று சொல்லுகிறார். ரவீந்திரநாத் தாகூர் முதிர்ந்தவர், வாழ்ந்து அனைத்தையும் அனுபவித்தவர். அவர் எழுதிய நூல்கள் எல்லாம் உலகம் முழுவதும் வாசிக்கப்படுகிற அளவிற்கு புகழை பெற்றவர், நோபல் பரிசு பெற்றவர், மேற்கிலேயும் கொண்டாடப்பட்டவர். இந்தியாவிற்கு வந்த ஒருவர் இந்தியாவை நான் நேசித்ததற்கு காரணம் ரவீந்திரநாத் தாகூரும் ஒரு காரணம் என்று குறிப்பிடுகிறார். அப்படி உலக புகழ் பெற்றவர். அவர் இனி வாழ்வதில் ஒன்றும் இல்லை என்று நினைத்தார். அதனால் தான் அவர் சொன்னார், மரணமே மரணமே என் காதுகளில் வந்து நீ கிசுகிசப்பாய், நிறைவான மரணமே என்று சொன்னார். கீட்ஸ் கூட மரணத்தை பற்றி எழுதியிருக்கிறார். ஓட் டு the Nightingale என்பதில் எழுதியிருக்கிறார், I am half in love with easeful death. நான் வலியில்லாத மரணத்தில் பாதி அளவுதான் நேசம் கொண்டிருக்கிறேன். முழுமையாக நேசம் கொண்டால் இறந்து போய்விடுவார்கள். நான் வலியில்லாத மரணத்தின் மீது பாதி நேசம் வைத்திருக்கிறேன். நான் I am half in love with easeful death என்று குறிப்பிடுகிறார். இப்படி ரவீந்திரநாத் தாகூர் கபீருடைய மரணத்தை பற்றி ஒரு செய்தியை குறிப்பிட்டிருப்பார். கபீர் என்பவர் ஒரு சூஃபி துறவி. அவருக்கு பல மதங்களில் இருந்தும் சீடர்கள் இருந்தார்கள். அவர் இறந்து போனார். அவரை புதைக்க வேண்டும் என்று ஒரு சாரார் சொன்னார்கள். அவரை எரிக்க வேண்டும் என்று இன்னொரு சாரார்கள் சொன்னார்கள். வெளியிலே வாக்குவாதம்.
இருவரும் கோபமாக நாங்கள் வேண்டியதைத்தான் செய்வோம் என்று உள்ளே போய் அந்த சவத்தை பிரித்து பார்த்தபோது சவம் இல்லை, அங்கே மலர்கள் தான் இருந்தன. இவர்கள் ஒரு கை மலரை அள்ளிக்கொண்டு போய் எரித்தார்கள், அவர்கள் ஒரு கை மலரை அள்ளிக்கொண்டு போய் புதைத்தார்கள் என்று குறிப்பிடுகிறார் அவர். மரணம் என்பது மனிதனின் மீது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நம் சித்தர்கள் எல்லாம் பாடியிருக்கிறார்கள். வாழ்க்கையை நீர் குமிழி என்றும் நீர்மேல் எழுத்து என்றும் துயிலில் கண்ட கனவு என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். பட்டினத்தார் எழுதுகிறார், என் பெற்ற தாயும் என்னை பிணமென்று சொல்லி இகழ்ந்து விட்டார், பொன் பெற்ற மாதரும் போமென்று சொல்லி புலம்பி விட்டார், கொன் பெற்ற மைந்தரும் பின்வலம் வந்து குடம் உடைத்தார் என்று குறிப்பிடுகிறார். அவ்வளவுதான் வாழ்க்கை. அதனால்தான் அவர் சொன்னார், அத்தமும் வாழ்வும் வீடு மட்டே, விடியம் ஒழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே, விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்தழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே, பற்றி தொடர்வது இருவினை புண்ணிய பாவமுமே என்று குறிப்பிட்டார். இதைத்தான் எளிமையாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று எழுதினார். இந்த பாடலை தமிழ்நாட்டில் தவறாமல் எல்லா திருமண வீடுகளிலும் ஒளிபரப்புவார்கள். தவறாமல் எல்லா திருமண வீடுகளிலும், அதுவும் குறிப்பாக தாலி கட்டுகிற போது போனால் போகட்டும் போடா என்கிற பாடலை அவர்கள் ஒளிபரப்புவார். பட்டினத்தார் இந்த பாடலை அவர் குறிப்பிடுகிறார். நாம் திச்நாட் ஹான் என்பவர் எழுதிய ஒரு அற்புதமான புத்தகம் நோ ஃபியர் நோ டெத். நாம் ஏன் மரணத்தை கண்டு பயப்படுகிறோம்? அவர் சொல்லுகிறார், இது எல்லாவற்றிற்கும் மூல பயம் ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் கருப்பையிலே இருக்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் அது சாப்பிட வேண்டியதில்லை, அது மூச்சு விட வேண்டியதில்லை, அதற்கு மருந்து கூட தாய் தான் உட்கொள்கிறார். கருவறையில் மிகவும் மகிழ்ச்சியாக அந்த குழந்தை இருக்கிறது, எந்தவித தொல்லையும் இல்லை, பாதுகாப்பாக இருக்கிறது. எப்போது அது பிறக்கிறதோ அப்போது நம்மை பொறுத்தவரை அது பிறப்பு, குழந்தைக்கு அதுதான் முதல் இறப்பு. ஏனென்றால் வெளியே வந்த பிறகு அதுவாக சுவாசிக்க வேண்டும், அதுவாக உணவு உண்ண வேண்டும், வெளிச்சத்தை பார்க்கிறது, இனி தானே எல்லாம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அது பயந்து நடுங்குகிறது. அந்த நிலைமையில் தான் அதற்கு ஏற்படுகிறது அந்த மூல பயம். அந்த மூல பயம்தான் ஒவ்வொரு மாற்றத்தின் போதும் நாம் பயப்படுகிறோம். இடம் மாறுதல் ஏற்பட்டால் பயப்படுகிறோம், ஓய்வு பெற்றால் பயப்படுகிறோம், எல்லோரும் அல்ல. ஏன் பயப்படுகிறோம் என்றால், இந்த மாற்றம் என்பது ஒருவித மரணம். இந்த மரணம் அந்த மூல பயத்திலிருந்து வருகிறது. எனவே இறப்புக்கான பயம் வேறெங்கொன்றும் இல்லை, பிறப்பிலிருந்து தொடங்குகிறது. அதைத்தான் நாம் நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்படி இந்த மரணத்தின் பயத்தை நாம் உணர்கிற அதே நேரத்தில் எப்படி மனிதர்கள் சூழ்நிலை கைதிகளாக ஆகிவிடுகிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். புத்தர் ஒரு கதை சொல்வார். ஒரு வியாபாரி இருந்தார். அவர் வெளியூர் சென்றிருக்கிற போது சில திருடர்கள் வந்து அவருடைய வீட்டை கொள்ளையடித்து விட்டு அவருடைய மகன் சின்ன பாலகனாக இருந்தான், அவனையும் கடத்தி கொண்டு வீட்டை எரித்து விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் வீடு எரிந்த போது வேறு ஏதோ ஒரு குழந்தை வந்து அங்கே எரிந்து அது சாம்பலாகி அதனுடைய உடல் அங்கே இருக்கிறது. வியாபாரத்திற்கு போனவன் திரும்பி வருகிறான். வீடு எரிந்திருக்கிறது, குழந்தை அங்கே இருக்கிறது. பார்த்தான், அந்த குழந்தை தன்னுடைய குழந்தை என்று நினைத்து வருத்தப்பட்டு ஈமக்கிரியைகள் எல்லாம் செய்து அதனுடைய சாம்பல் ஒன்றை எடுத்து தன்னுடைய சுருக்கு பையிலே வைத்துக் கொண்டு அவ்வப்போது எடுத்து அதுதான் தன் மகன் என்று முத்தமிட்டுக் கொண்டிருப்பான். இந்த பாலகன் அவர்களோடு கடத்தப்பட்டவன் இருக்கிறானே, அவன் ஒரு நாள் அந்த திருடர்களை ஏமாற்றிவிட்டு இங்கே திரும்பி வருகிறான். அப்பா அங்கே கவலையோடு இருப்பதை பார்த்து அப்பா அப்பா என்கிறான். நீ யார்? என் மகன் ஏற்கனவே இறந்து விட்டான் என்று இவன் சொல்லுகிறான். நான் தான் உன் மகன், நான் தப்பி விட்டேன். இவன் நம்ப தயாரா இல்லை. பார், சாம்பல் கூட இருக்கிறது, நான் நம்ப மாட்டேன் என்று சொல்ல கடைசியில் அழுது அழுது பார்த்த அந்த பாலகன் வேறு வழி இல்லாமல் திரும்பி விடுகிறான் என்று அந்த உருவ கதையை சொல்லியிருப்பார். பல நேரங்களில் நாம் சாம்பலை வைத்துக் கொண்டு நிஜத்தை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிற மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. பல நேரங்களில் நாம் நிழல்களை மட்டுமே வைத்துக் கொண்டு அசலை மறந்து விடுகிறவர்களாக இருக்கிறோம். அதனால்தான் நாம் பல நேரங்களில் தெம்பாக சில பேர் பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கலாம். எதற்கும் பயப்படாதவர்களைப் போல அவர்கள் பேசுவார்கள். எல்லோரையும் துச்சமாக நினைப்பார்கள். யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் கூட மரணம் நிகழப்போகிறது என்கிற போது தேம்பி தேம்பி அழுவதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி அவர்கள் ஏன் தேம்பி தேம்பி அழுகிறார்கள் என்றால், அவர்கள் மரணம் என்கின்ற ஒன்றை கண்டு உண்மையிலே நடுங்குகிறார்கள். அப்படி மரணத்தின் தெளிவை பெற முடியாத போது, இந்த மாற்றத்தின் இயல்பை புரிந்து கொள்ள முடியாத போதுதான் ஒரு விதமான நடுக்கம் அவர்களுக்கு ஏற்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும்.